நமக்கு வர சம்பளம் என்னமோ சேம் தான், ஆனால் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் பணம் எங்கே போகுது அப்படிங்கிறது புரியறதே கிடையாது. இப்படி மாதம் மாதம் ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்களுக்காக நான் சொல்ல போகிறது வந்து மாதம் மாதம் எப்படி பணம் சேர்க்கலாம், அதை ப்ராக்டிக்கலாக நம்ம ரியல் லைஃப் கூட எப்படி அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Welcome back to Jaya's Life. Tip number 1, நம்மளோட சம்பளத்தை ஒரு 3 விதமான ரூலில் ஃபாலோ பண்ணணும். 50%, 30%, 20%. இந்த மூணு பர்சன்டேஜை நம்ம ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட இன்கமில் நம்ம சேவிங்ஸும் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டு தேவைகளையும் முடிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு 50% அவசியமான ஒரு தேவைகள் இருக்குது இல்லைங்களா, அதாவது rent, gas, grocery, school fees அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அடுத்து 30% வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்சமான செலவு, shopping, eating, outing, Amazon, Swiggy இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஓகே. கம்பல்சரி இந்த 20% வந்து நம்ம சேவ் பண்ணி ஆகணும். அதுதான் வந்து சேவிங்ஸ் அல்லாட்டி இன்வெஸ்ட்மெண்ட் என்ன வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, salary வந்தோடனே அந்த 20% தான் நம்மளோட வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு சேவ் பண்ணி வைக்கிறது. அது இல்லாட்டி ஆர்டி, போஸ்ட் ஆஃபீஸ், எஃப்டி இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் நம்மளை வந்து கமிட் பண்ணி வச்சுக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா கூட ஏதாவது ஒரு சீட்டில் நம்மளை கமிட் பண்ணி வச்சுக்கிறது. டிப் நம்பர் 2, எக்ஸ்பென்ஸை எழுதி வைக்கும்போது மட்டுமே தான் நம்ம நோட் பண்ண நோட் பண்ண நம்ம எங்கெங்கெல்லாம் செலவை கட்டுப்படுத்த முடியும், எங்கெல்லாம் பணம் போயிட்டுருக்கு, எது எது தேவையில்லாத செலவு அப்படிங்கிறத நம்மளால் நோட் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த tips நான் ஒவ்வொரு வீடியோலையும் சேவிங்ஸ் வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கிறது தான். இந்த வீடியோலையும் சொல்லக்கூடியது. உங்களோட செலவுகளை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். சேவிங்ஸுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், செலவை மட்டும் எழுதி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிறைய சேவிங்ஸ் வந்து கிடைக்கும். டிப் நம்பர் 3, லிஸ்ட் இல்லாமல் ஷாப்பிங் வந்து போகவே போகாதீங்க. ஏன்னா நம்ம லிஸ்ட் இல்லாமல் போனோம் அப்படின்னா கண்ணில் பார்க்குறதெல்லாம் போய் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஆயிரும். இதே லிஸ்ட்டோடு போனோம்னா அந்த லிஸ்ட்டில் கான்சன்ட்ரேஸாக இருப்போம், கான்சியஸாக இருப்போம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றா எடுத்து முடிக்கும்போது அதுவே வந்து டைம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து வேறு எதுக்கும் போக மாட்டோம். அப்படியும் போனாலும் இது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத ஒரு தடவை முடிவு பண்ணிவிட்டு இல்லை நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் டைம் போகும்போது இன்னொரு நாள் தள்ளி போடலாம் அப்படின்ட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டே சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடும். நானும் இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மினிமலிஸ்டிக் பொருள் யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு க்ளீனிங்க்கும் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபர்ஸில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இதை விட்டால் வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபரில் நம்ம வாங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேவையில்லாத நிறைய பொருட்களை வாங்கிடுறோம் ஆஃபர் அப்படிங்கிற பேரில். ஸோ ஆஃபருக்காக மயங்கி நம்ம அந்த பொருள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. கோடி ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு பொருள் 10 ரூபாய்க்கு கொடுத்தாலும் அந்த பொருள் நமக்கு அவசியமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்குறது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு வேளை எனக்கு இதை வாங்கணும்னு தோணுது, கண்டிப்பாக வாங்கியே ஆகணும், இருந்தாலும் கட்டுப்படுத்திட்டு நான் வந்துட்டேன். இதை எப்படி வந்து நான் வந்து ஓகே அப்படின்னு என்னோடய மனசை தேத்திக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்குறதுக்கான பொருள் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த 100 ரூபாய் சேவ் பண்ணி வந்துட்டீங்க. ஆனால் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த 100 ரூபாய்க்கு கொண்டு வந்து ஒரு பிக்கி பேங்க்கில் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நினச்சிக்கோங்க, நீங்கள் வந்து அந்த 100 ரூபாய் இதில் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த பொருள் வாங்கினா நம்மளுக்கு அந்த பொருள் திரும்பி நம்மளுக்கு காசு கொடுக்காது. ஆனால் இப்போ நம்ம காசாக போட்டு வச்சுருக்கோம், கண்டிப்பாக இந்த காசு நம்மளோடது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். டிப் நம்பர் 4 வந்து பார்த்திங்க அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களை டெய்லி கட் பண்ணால் மட்டும்தான் ஒரு பிக் சேவிங்ஸை நம்மளால் பண்ண முடியும். என்ன சேவிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன செலவு பண்ணுறோம் டெய்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி காஃபி ஷாப்பில் போய் காஃபி குடிக்கிறதோ, இல்லை டெய்லியும் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குறதோ, அவுட் சைட் ஃபுட்டு வாங்கிக்கிறதோ, போண்டா பஜ்ஜி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு சின்ன சின்ன எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஏன்னா நாங்களே வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், நிறைய கடனில் இருக்கோம். இந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னா, நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு 30 ரூபா 40 ரூபாய் இல்லாமல் அந்த விஷயம் வந்து ஃபுல்ஃபில் ஆகவே ஆகாது. ஸோ இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு 1500லேருந்து 3000 ரூபா வரைக்குமே வந்துடும். ஸோ வேஸ்ட் ஆகிற மணி பார்த்திங்கன்னா கூட நம்மளுக்கு வந்து ஒரு சேவிங்ஸாக வரும். இதையே வந்து நம்ம வீட்டில் ஒரு பஜ்ஜி போண்டா செஞ்சு சாப்பிட்றதோ, இல்லை நமக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் நம்மளே செஞ்சு சாப்பிடும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்ம சேவிங்ஸும் பண்ணிடுற மாதிரி இருக்கும் வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே வச்சு. டிப் நம்பர் 5 வந்து பார்த்திங்க அப்படின்னா, பிராண்டு அப்படிங்கிற ஒரு பேரில் போய் யாருமே விழுந்துடவே கூடாது. ஏன்னா நம்மளுக்கே தெரியும், நிறைய பிராண்ட் பொருள் நம்ம வாங்கி வச்சுருப்போம். அதை யூசேஜ் என்னன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து மைண்டுக்கே வராது. இந்த மாதிரி சோப்பு, டிட்டர்ஜென்ட்டு, பெனாயிலு, டிஷ்யூஸ் இந்த மாதிரி இருக்கிற சில ஐட்டம்ஸ் வந்து பிக் பிராண்ட் வாங்கணும் அப்படிங்கிற எந்தவித ஒரு கட்டாயமும் கிடையாது. ஒரு சின்ன சின்ன பிராண்டில் கூட நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டியும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு மாதம் 300லேருந்து 500 ரூபாய் கூட வரைக்கும் நம்மளால் சேமித்து வைக்க முடியும். 1 ரூபா ஷாம்பு தான் இல்லை 1 ரூபா ஷாம்பெல்லாம் நான் போட மாட்டேன், 2 ரூபா ஷாம்பு 5 ரூபா ஷாம்பு தான் போடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு அந்த 5 ரூபா ஷாம்பு 3 ரூபா ஷாம்பு போடுறதுனால என்ன வந்து உங்களுக்கு பெனிஃபிட் ஆச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு பிக் பிக் சேவிங்ஸை கொடுக்கும். இப்போது நாம் ஒரு துணிக்கடை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது நம்மக்கிட்ட 10,000 ரூபா மட்டும்தான் பட்ஜெட், அதுக்குள்ளே விற்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம். இதுக்காக அவங்ககிட்ட துணியே இல்லை, கலெக்ஷன்ஸே இல்லை, அவன் சின்ன பிராண்டே இப்போ தான் இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லும் போது நம்மளுக்கு எவ்வளோ கோபம் வரும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சின்ன கடைகளை பார்த்து வாங்காமல் விடணும் அப்படிங்கிறது கிடையாது. சின்ன சின்ன பொருட்கள் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும், அதாவது பிராண்ட் இல்லாத பொருட்கள் குவாலிட்டியாகவும் இருக்குது. அதை நம்ம பார்த்து வாங்கிக்கணும். டிப் நம்பர் 6 வந்து பார்த்திங்க அப்படின்னா, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஸ்வைப் பண்ணும்போது என்னமோ நல்லா தான் இருக்குது, நல்லா மாலுக்கு போய் விதவிதமான துணியை எடுத்துகிட்டு அதை பேக் பண்ணி கொண்டு வரும்போது அந்த காய் தட்டையில் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. மாத கடைசியில் பார்க்கும்போது அதோட தலைவலி நம்மளுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு கேஷ் இருந்தால் மட்டும், அப்படி இல்லைன்னா தவிர்க்க முடியாத விஷயத்துக்கு இந்த ஜிபே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லா பக்கமே இப்போ ஜிபே தான் யூஸ் பண்ணுறோம். இருந்தாலும் கேஷு வச்சுக்கும் போது இன்னுமே பார்த்து செலவு பண்ணுற ஒரு பக்குவத்துக்கும் நம்ம வந்துடுவோம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட பெயினும் கண்ட்ரோலில் வரும். டிப் நம்பர் 7, சேவிங்ஸை லாக் பண்ணணும். ஃபஸ்ட்டு சேவிங்ஸை வந்து கணக்குலேயே வச்சுக்கூடாது. இதை வந்து ஒரு கடனாக கூட நம்ம வச்சுக்கலாம். மாதம் மாதம் 2000 கம்பல்சரி நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணி ஆகணுங்கிற ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிறோம். ஆனால் நம்ம பொதுவாக நம்மளாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எல்லா செலவும் முடிச்சதுக்கப்புறம் மிச்சம் மீதி பணம் இருந்தால் சேவ் பண்ணிக்கலாம். அதையும் மீறி ஏதாவது இடையில ஒரு ஆசைகள் வந்துருச்சு அப்படின்னா ஓகே, இது மிச்சம் இருக்கிற பணம் தானே, அதில் வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சேவிங்ஸை வந்து கணக்குலேயே எடுத்துக்கிறதில்ல. ஆனால் திடீர்னு ஒரு ஆத்திர அவசரம் அப்படின்னு வரும்போது சேவிங்ஸ் பண்ணியிருக்கலாமேன்னு உட்காந்து யோசிக்கிற பர்சனாக தான் நிறைய பேர் இருக்கும். இந்த மாதிரி டைமில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே நம்ம பெட்ரோலுக்கு அதுக்கு இதுக்குன்னு எடுக்காமல் salary வாங்கினோடனே என்னோட சேவிங்ஸ் இவ்வளவு அப்படின்னு தனியாக எடுத்து வைக்கும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம மேலே கான்ஃபிடென்ட் வந்து க்ரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, நான் கையில் வச்சுருந்தா செலவு பண்ணிடுவேன், இல்லை ஏதாவது வேறு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கும் போது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஆர்டிலேயோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நம்ம லாக் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும், கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சோர்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி 7 டிப்ஸை ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதில் எந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. salary வந்து கம்மியாக இருக்குது, எனக்கு டவுனாக இருக்குது அப்படின்னு லைஃப் வந்து அவ்வளோ ஒன்றும் ஹார்ட் கிடையாது. ஏன்னா நம்ம நினச்சிக்கிறோம் எனக்கு வருமானம் கம்மியாக, அதனால தான் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் எந்த விதமான ஒரு இதுவும் கிடையவே கிடையாது. சம்பளத்தை வாங்கி நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், அதை எப்படி நம்ம ஃப்யூச்சரை வந்து அதை வச்சு டிசைட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து லைஃபே இருக்குது. நம்ம 10 ரூபாய் இருந்தால் கூட அதில் 2 ரூபாய் எடுத்து வச்சுட்டு நான் 8 ரூபாய் செலவு பண்ண போகிறேன் அப்படிங்கிறத மைண்ட் செட் வேறு. 10 ரூபாயே எனக்கு பத்தலை, 10 ரூபாயே எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து வேறு. எவ்வளோ சம்பளம் இருந்தாலும் சேமிக்கிறவங்க சேமிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க, செலவு பண்ணுங்க செலவு பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. சேமிக்கிறவங்க பெரிய ஆளாயிடுறாங்க, செலவு பண்ணிகிட்டே இருக்கிறவங்க பத்தலைங்கிற பஞ்சப்பாட்டை தான் பாடிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு ஸ்மால் ஸ்டெப்பாக தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். எடுத்த உடனே நம்மளெல்லாம் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவசர உலகத்தில் இருக்குங்காட்டி இன்றைக்கி வந்து நான் பணம் போட்டால் நாளைக்கு எனக்கு அது டபுளாகி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலில் நம்ம இருக்கிறோம். ஸோ சின்ன ஸ்டெப் தான், அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஆஃப்டர் 1 இயர்க்கு அப்புறம் உங்ககிட்ட ஒரு மணி இருக்கும். அந்த மணியை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. எனக்கு இன்னும் இன்னும் வீடியோ போடுறதுக்கு உந்துதலாக இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.